வணக்கம். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குதான்னு பார்த்தா, ஆமா இருக்கு. ஆனா அரசியல் களம் இப்பவே அனல் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இங்க பாருங்க, கூட்டணிகள் உடையுது, திடீர்னு சேருது, புது புது முகங்கள் களத்துக்கு வராங்க. அப்போ தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் யாருங்கிறத முடிவு பண்ண போற இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்துல இப்போ என்னதான் நிலவரம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விலாவாரியா அலசலாம். இந்த முழு அலசல்ல நாம சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது இப்ப பொலிட்டிக்கல் ஃபீல்டு எப்படி இருக்கு, திமுக அதிமுக கூட்டணிகளோட பிளஸ் மைனஸ் என்ன, நம்ம ThalapathyVijay மாதிரி புதுசா வர்றவங்க இந்த ஆட்டத்தையே மாத்திருவாங்களா, கடைசியா 2026 நோக்கி போற இந்த பயணத்துல நாம எதெல்லாம் எதிர்பார்க்கலாம், வாங்க ஒன்னொன்னா பாத்திரலாம். இதுதான் நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தோட மொத்த சீட் கணக்கு, 234. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கூட்டணியும் இந்த 234 தொகுதிகளை பிடிக்கத்தான் போட்டி போடுறாங்க. அப்புறம் இதுதான் அந்த மேஜிக் நம்பர் 118. சிம்பிளா சொல்லணும்னா, எந்த கூட்டணி 118 சீட் இல்ல அதுக்கு மேல ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்க முடியும். இதுதான் மெஜாரிட்டிக்கான டார்கெட். சரி, 2026ல என்ன நடக்கும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி 2021க்கு போகணும். ஏன்னா போன சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தான் இன்னைக்கு நடக்கிற இந்த அரசியல் ஆட்டத்துக்கே ஒரு அடித்தளம்.
இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதாவது SPA, 159 இடங்கள்ல ஜெயிச்சு ஒரு தெளிவான மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிச்சாங்க. MKStalin முதலமைச்சரானாரு. இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெறும் 75 இடங்கள்ல ஜெயிச்சு பிரதான எதிர்க்கட்சியா உட்கார்ந்தாங்க.
2021 தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கே, அப்பப்பா ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் இருந்திருக்கு. கூட்டணிகள் முறிஞ்சது, கட்சிகள் பிளவுபட்டுச்சு, புது சக்திகள்லாம் உருவாவுச்சு. அந்த மாற்றங்கள் நடந்த சுவாரஸ்யமான கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த டேபிளை கொஞ்சம் பாருங்களேன். 2021ல 66 இடங்கள்ல ஜெயிச்ச அதிமுக கட்சிக்குள்ள நடந்த பிளவு, அப்புறம் சில உறுப்பினர்கள் போனதுனால இப்போ 60 சீட்டா குறைஞ்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, 5 இடங்கள் காலியா இருக்கு பாருங்க. ஒருவேளை இடைத்தேர்தல் வந்தா அதை 2026 தேர்தலுக்கான ஒரு மினி ட்ரைலர் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த டைம்லைனை பாருங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு சினிமா ட்விஸ்ட் மாதிரி. முதல்ல அதிமுகவுல OPS நீக்கி கட்சி பூரா EdappadiPalaniswami கண்ட்ரோலுக்கு போகுது. இது ஒரு பெரிய ஆட்டம். அடுத்ததா பாஜக கூட்டணியை விட்டு நாங்க வெளியே வரோன்னு அதிமுக சொன்னது அடுத்த கட்டம். இதுவே பெரிய நியூஸ்னு பார்த்தா திடீர்னு நடிகர் விஜய் என்ட்ரி கொடுத்து ஆட்டத்தையே மாத்திட்டாரு. கடைசியா பிரிஞ்சவங்க ஒன்னு சேர்ந்த மாதிரி அதிமுகவும் பாஜகவும் திடீர்னு கூட்டணி வச்சதுதான் உச்சக்கட்ட ட்விஸ்ட். இதனால 2026 தேர்தலோட மொத்த கணக்கும் தலைகீழா மாறிடுச்சு.
இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற ரெண்டு பெரிய போட்டியாளர்கள்ல முதல் ஆளான திமுக தலைமையிலான ஆளும் கூட்டணியை பத்தி பார்க்கலாம். திமுக தலைமையிலான இந்த SPA, அதாவது செக்யுலர் ப்ரோக்ரசிவ் அலையன்ஸ், ரொம்ப வலுவான ஸ்டேபிளான கூட்டணியா பார்க்கப்படுது. இதுல திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளோட முக்கிய பார்ட்னர்ஸ் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா கமலஹாசனோட மக்கள் நீதி மையமும் இதுல சேர்ந்ததால இந்த கூட்டணியோட சிட்டி சைடு செல்வாக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகி இருக்கு.
ஆளும் கட்சியான திமுக தேர்தலுக்கு ரொம்ப முன்னாடியே வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு ஒரு மெம்பர்ஷிப் டிரைவ் நடத்தி கிராஸ் ரூட் லெவல்ல கட்சியை இன்னும் பலப்படுத்த தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது, அவங்க எந்த விஷயத்தையும் லைட்டா எடுத்துக்கல.
சரி, இப்போ ஆளும் கட்சிக்கு சவால் விடுற பிரதான எதிர்க்கட்சியை பத்தி பாப்போம். ஒரு பயங்கரமான பிரிவு, அதை விட பயங்கரமான இணைப்புக்கு பிறகு மறுபடியும் ஃபார்மான அதிமுக தலைமையிலான கூட்டணியோட கதை தான் இது.
அதிமுக பாஜக உறவு இருக்கே, அது ஒரு நம்பவே முடியாத அளவுக்கு ஏற்ற இறக்கமான கதை. செப்டம்பர் 2023ல ஒரே சண்டையோட பிரிஞ்சவங்க ஏப்ரல் 2025ல மறுபடியும் கை கோர்த்துட்டாங்க. இப்போ இவங்களோட இந்த உறவு எந்த அளவுக்கு உறுதியா இருக்குங்கிறதா 2026 தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்க போற மிக முக்கியமான காரணிகள்ல ஒன்னா இருக்கும்.
புதுசா உருவான இந்த கூட்டணியில அதிமுக, பாஜக கூட பாமகவோட அன்புமணி பிரிவு, டிடிவி தினகரனோட அமமுக, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ்னு பல பழைய நண்பர்கள் மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. இது ஒரு பலமான கூட்டணியா தான் பார்க்கப்படுது.
இந்த கூட்டணி முதல்ல உடையறதுக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான காரணம் சொல்லப்படுது. அரசியல் நோக்கர்களோட கருத்துப்படி பாஜகவோட முன்னாள் தலைவர் கே Annamalai அதிமுக தயவில்லாம பாஜகவை தனியா வளர்க்கணும்னு நினைச்சாரு. அவரோட இந்த அக்ரெசிவான அப்ரோச் தான் ஆரம்பத்துல கூட்டணி உடையறதுக்கு முக்கிய காரணம்னு சொல்றாங்க.
சரி, அப்போ யார் இந்த Annamalai? இவர் ஒரு முன்னாள் IPS அதிகாரி. அவரோட ஆக்ரோஷமான பேச்சு, அரசியலுக்காக சிங்கம்னு கூட இவரை சொல்வாங்க. கூட்டணி விரிசலுக்கு இவர்தான் ஒரு முக்கிய காரணம் சொல்லப்பட்ட நிலையில அதிமுக கூட உறவை சரி பண்ணதான் இவர் பதவி விலகினார்னு ஒரு பேச்சு இருக்கு. இதுவும் அரசியல்ல ஒரு சுவாரஸ்யமான மூவ் தான்.
இதுவரைக்கும் நம்ம ரெண்டு பெரிய கூட்டணிகளை பத்தி பார்த்தோம். ஆனா இந்த ரெண்டு முனை போட்டியோட கணக்கையே மாத்தக்கூடிய சில புது கணிக்க முடியாத சக்திகள் களத்துல இருக்காங்க. அவங்கள பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்புன விஷயம்னா அது இதுதான். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம்னு தன் கட்சியை ஆரம்பிச்சு 234 தொகுதியிலையும் தனித்து போட்டின்னு அறிவிச்சதுதான் அது. இந்த ஒரே ஒரு அறிவிப்பு திமுக அதிமுகவோட தேர்தல் கணக்குகளை தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு.
ஆனா இந்த அரசியல் பயணம் அவ்வளோ சுலபமா இல்ல. கரூரில் நடந்த ஒரு கூட்ட நெரிசல்ல ஏற்பட்ட துயரமான உயிரிழப்புகள் ஒரு புது கட்சியை அடிமட்டத்திலிருந்து கட்டுறதுல எவ்வளோ பெரிய சவால்கள், ஆபத்துகள் இருக்குங்கிறத காட்டுது.
இந்த பெரிய கூட்டணிகளுக்கு வெளியிலயும் சில முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. Seeman ஓட நாம் தமிழர் கட்சி தனிய களம் காணுது. அதே மாதிரி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில ஒரு பிரிவு, அப்புறம் கேப்டன் விஜயகாந்தோட தேமுதிக. இந்த கட்சிகளும் கணிசமான ஓட்டுகளை பிரிக்க வாய்ப்பு இருக்கு. இதுவும் தேர்தல் முடிவுகள்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
சரி, இவ்ளோ மாற்றங்கள், இவ்ளோ திருப்பங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இனி வரப்போற நாட்கள்ல 2026 தேர்தல் காலத்துல நாம எதை உன்னிப்பா கவனிக்கணும்? ஆக தமிழ்நாடு அரசியல் களம் ஒரு பெரிய மாற்றத்தோட முனையில நிக்குது. பல வருஷமா நாம பார்த்துட்டு வர்ற திமுக அதிமுகங்கிற ரெண்டு முனை போட்டி அப்படியே தொடருமா? இல்லனா விஜய் மாதிரி புதுசா வர்ற சக்திகளால தமிழ்நாட்டுல ஒரு புதிய அரசியல் சரித்திரம் எழுதப்படுமா? இதுக்கான பதில் 2026ல தான் தெரியும். அது வரைக்கும் காத்திருந்து பார்ப்போம்.